அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். பாணத்தை தவறாக எய்து விட்டாயோ என கேட்டு முனிச்சிறுவன் வருந்துதல். பாடல் எண் அறுநூற்றி தொண்ணூத்தி மூன்று. கண்டையும் அம்பை கண் காணாமல் எய்தாயோ, உண்டே உன் கொழுங்கண்கள் உறங்கி கண் பொய்த்தாயோ, புண்படுத்தும் நோக்கமில்லை புத்திரனாய் மெய் சொன்னேன், அண்டையுள்ளார் என் பெற்றோர் அவர் காணல் செய்வாயோ. இதுவே அறுநூற்றி தொண்ணூத்தி மூன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். கண்டையும் அம்பை கண் காணாமல் எய்தாயோ என்ற முதல் வரிக்கான விளக்கம். ஒரு இலக்கை கண்ணால் பார்த்து அதன் பின்னே அந்த இலக்கை நோக்கி கண்ணால் குறிவைத்து எய்வதற்கு பதிலாக இலக்கை பார்ப்பதற்கு முன்பே கண்மூடித்தனமாக நீ எய்து விட்டாயோ. உண்டே உன் கொழுங்கண்கள் உறங்கி கண் பொய்த்தாயோ. உண்டு பெருத்த உன்னுடைய உடலைப் போலவே நன்கு உணவை உண்டதால் உன் கண்களும் கூட கொழுத்து போய் அதன் காரணத்தால் உண்டு கொழுத்த அந்த கண்களும் கூட உறங்கி போய் அதனால் கண் பார்வையும் பொய்த்து போனதோ உனக்கு. புண்படுத்தும் நோக்கமில்லை புத்திரனாய் மெய் சொன்னேன். அவ்வாறு பொய்த்து போனதால் இலக்கினை தாக்குவதற்கு பதிலாக என்னை தாக்கி விட்டாயோ. அவ்வாறு செய்திருக்கக்கூடிய உன்னை வார்த்தைகளால் புண்படுத்துவது எனது நோக்கம் இல்லை. ஆனாலும் என்னுடைய பெற்றோருக்கு உரிய ஒரே புத்திரனாய் அவர்கள் நான் இல்லாமல் அடையக்கூடிய துன்பங்களை எண்ணி எது உண்மையோ அந்த உண்மையை நான் சொல்கிறேன். அண்டையுள்ளார் என் பெற்றோர் அவர் காணல் செய்வாயோ. என்னுடைய பெற்றோர் இங்கே அருகில்தான் இருக்கிறார்கள், இந்த வனத்துள்ளேதான் அவர்களும் இருக்கிறார்களே. அவர்களை காண்பதற்காக நீ சென்று அவர்களை பார்ப்பாயோ, அவர்களை பார்த்து பேசுவாயோ என்று அந்த முனிவன் தயரதனை நோக்கி கேட்டார். இதுவே அறுநூற்றி தொண்ணூத்தி மூன்றாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி தொண்ணூத்தி நான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.